எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் நாட்டுக்கோழி நம்ம செஞ்சு சாப்பிட்டாலுமே இந்த ஸ்டைல் நாட்டுக்கோழி வந்து எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட்டாக இருக்கும். நாட்டுக்கோழி ஆசாரி வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 காஞ்ச மிளகாவை எடுத்து கிள்ளி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பட்டை இலை மட்டும் போடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாவுமே சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வறுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையுமே சேர்த்துக்கலாம். 1 கிலோ நாட்டுக்கோழிக்கு சின்ன வெங்காயம் வந்து 1/4 கிலோ யூஸ் பண்ணுங்கள். இதை போட்டு அப்படியே நல்லா பரட்டி விடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நிறைய பேர் வந்து கல்லுப்பு யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. எனக்கு இது வரைக்கும் கல்லுப்பு யூஸ் பண்ணி பழக்கம் இல்லை, அதோட மெஷர்மெண்ட்டு தெரியல. கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கு முன்னாடி நாட்டுக்கோழியை வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி நல்லா வாட்டி வாங்கிட்டு வந்துடுங்க. முடி எதுவுமே இல்லாமல் நல்லா வாட்டி கட் பண்ணி வாங்கிட்டு வந்துடுங்க. இதுக்கு பீசஸ் வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்கக்கூடாது, மீடியம் சைஸஸ் ஆஃப் பீசஸ் தான் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நாட்டுக்கோழியை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே பரட்டி விட்டுருங்க. இதுக்கு வந்து நம்மளுக்கு பெருசாக எதுவுமே தேவையில்லை. சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு. ஊர் பக்கம்லாம் செய்யும் போது வந்து இஞ்சி பூண்டு கூட மோஸ்ட்லி போட மாட்டாங்க. ஆனால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாங்களுமே ஃபேமிலியோட ஊருக்கு போகும்போது அந்த நாட்டுக்கோழியை தான் வந்து ரொம்பவே விரும்பி வந்து செஞ்சு சாப்பிடுவோம். அது ஏன்னு தெரியாது, நம்ம ஊரில் செஞ்சு சாப்பிட்ற நாட்டுக்கோழி மட்டும் அது ஒரு தனி ருசி இருக்கும். நாட்டுக்கோழி பெரட்டிட்டு நான் இன்றைக்கி மட்டன் குழம்பு தான் வைக்க போகிறேன். மட்டன் குழம்புக்கு வந்து பீசஸ் வந்து சதை, எலும்பு, கொழுப்புன்னு சேர்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. தண்ணி எதுவுமே சேர்க்காமையே நல்லா வந்து தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா சுருண்டு வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். ஏன் இஞ்சி பூண்டை எண்ணெயிலேயே சேர்க்கலை, இந்த ஸ்டேஜில் சேர்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து மசாலா எதுவுமே யூஸ் பண்ணலை. நீங்கள் ஃபைனலாக நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்க்கும்போது அந்த ஃப்ளேவர் வந்து சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு ரைஸ் கூட எதுவுமே தேவையில்லை. நம்ம வெறும் நாட்டுக்கோழியே சாப்பிட்டு காலி பண்ணிடுவோம். நான் இன்றைக்கி வந்து சாப்பாடு கோழி கால் சூப்பு வச்சுருக்கேன். இது வந்து எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் மாமாவும் வந்திருந்தாங்க, அவங்களுக்காக தான் நான் செஞ்சுருந்தேன். நிறைய பேர் ஆனால் வந்து கோழி கால் வந்து சாப்பிட மாட்டீங்க. எங்கள் வீட்டில் அம்மா எல்லாருமே சாப்பிடுவாங்க. எங்கள் அம்மா பாட்டிலாம் கூட வந்து இந்த கோழி கால் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அது ஏன்னு தெரியல, நம்மளுக்கு வந்து அதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் இன்றைக்கி என்னோடய லஞ்சுக்கு வந்து கொஞ்சமாக ரைஸு, அப்புறம் வந்து நாட்டுக்கோழி ஆசாரி வறுவல் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக மட்டன் குழம்போடு இன்றைக்கி என்னோடய லஞ்சை வந்து நான் சாப்பிட போகிறேன். கண்டிப்பாக நான் கடைசியில் இந்த கடாயை மறந்துடாமல் கொஞ்சமாக சாப்பாடை போட்டு பரட்டி சாப்பிடுங்களா, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் நாட்டுக்கோழி நம்ம செஞ்சு சாப்பிட்டாலுமே இந்த ஸ்டைல் நாட்டுக்கோழி வந்து எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட்டாக இருக்கும். நாட்டுக்கோழி ஆசாரி வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 காஞ்ச மிளகாவை எடுத்து கிள்ளி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பட்டை